குருவே சரணம். அனைத்து நலன்களையும் வழங்கிடும் அஷ்டமி வழிபாடு ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் ஆலயம், திருச்செம்பியவரம்பல். பொதுவாக ஸ்வர்ணசித்தி அடையும் பொருட்டு வணங்கப்படுகின்ற பைரவ மூர்த்தங்களுள் ஒன்றுதான் இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவ மூர்த்தம். செந்நிற திருமேனி, மேல் நோக்கி கட்டிய பொன்னிற ஜடாமுடி கற்றைகளில் ஒளிரும் பிறைச்சந்திரன், சங்கம், அபயம், வரதம் மற்றும் பொன்சொரியும் அமிர்த கும்பம் கொண்ட திருக்கரங்கள், புன்னகை பூத்த முகமண்டலம் என ஸ்வர்ணாகர்ஷண பைரவரின் தோற்றப்பொழிவு அமைந்திருக்கின்றது. ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண பைரவியுடன் ஆலிங்க பாவனையில் திரிசூலதாரியாக சர்வாபரண பூஷணராய் புன்னகை முகத்துடன் மூலஸ்தானத்தில் காட்சி தருகின்றார் இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவர். இத்தகு ஸ்வர்ணாகர்ஷண பைரவ மூர்த்தியை நாம் காண வேண்டும் என்றால் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள செம்பியவரம்பல் கிராமத்திற்கு செல்ல வேண்டும். இக்கிராமம் சோழர்கள் ஆட்சியில் முற்றோட்டாக அளிக்கப்பட்ட புராதன சிறப்பு வாய்ந்தது. மிகுந்த விசேஷமான இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவ மூர்த்தி ஏறத்தாழ 100 ஆண்டுகளுக்கு முன்பு பூமியிலிருந்து தம்மை தாமே வெளிப்படுத்தி கொண்டவர். இருபுறமும் துவாரமூர்த்திகளாக விநாயகர் மற்றும் பாலமுருகன் வீற்றிருக்க சுற்றிலும் ஆகம விதிப்படி அஷ்ட பைரவர்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளனர். தவிர ஆன்மார்த்த மூர்த்தங்களான ஸ்ரீ ஞான பிரசூனாம்பிகை சமேத ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வர சுவாமி பிரதோஷ நந்தியுடன் இந்த பைரவர் கோயிலில் அமைக்கப்பட்டுள்ளார். தர்மசாஸ்தா மற்றும் விஷ்ணுதுர்கை சந்நிதிகளும் இங்கு இருப்பது கூடுதல் சிறப்பு. நமது நாட்டிலேயே ஸ்வர்ணாகர்ஷண பைரவருக்கு இது போன்ற அமைப்புடன் தனித்த கோயில் இருப்பது இங்கு மட்டும்தான் என்று சொல்கின்றார்கள். பக்ஷம் எனப்படும் 15 நாட்களுக்கு ஒருமுறை ஒவ்வொரு அஷ்டமிக்கும் முந்தைய தினத்தில் மூலவருக்கு மருந்து காப்பு சார்த்தப்படுவது இந்த ஆலயத்து வழக்கம். களையப்படுகின்ற வஸ்திரம் முதலான நிர்மால்யமானது மறுதினம் அஷ்டமி ஹோமத்தில் ஆகூதியாக சேர்க்கப்படுகின்றது என்பதும், ஆகூதியில் புது வஸ்திரம் சேர்க்கப்படுவது இல்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க விசேஷம். சுக்லபக்ஷமாகிய வளர்பிறை காலத்தில் வெள்ளி கவசத்திலும், கிருஷ்ணபக்ஷமாகிய தேய்பிறை காலத்தில் தங்க கவசத்திலும் ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் தரிசன காட்சி அருளுவது இங்கு மட்டுமே காணப்படக்கூடிய சிறப்பு. பொதுவாக தனம், தானியம், திருமணம், தொழில், சத்புத்திர பிராப்தி முதலான அபிவிருத்தி சம்பந்தமான கோரிக்கைகளுக்காக வேண்டுபவர்கள் வளர்பிறை திதிகளிலும், கடன், வியாதி, தடைகள், எதிர்மறை கோளாறுகள், வழக்கு வியாஜியங்கள் முதலான பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடுபவர்கள் தேய்பிறை திதிகளிலும் வழிபாடு செய்ய வேண்டும் என்று சாஸ்திர நூல்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அவ்வகையில் ஒவ்வொரு வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமிகளிலும் இவ்வாலயத்தில் செய்யப்படும் ஸ்வர்ணாகர்ஷண ஹோமம் மிகுந்த சிறப்புடையது. குறிப்பாக மிளகு, சர்க்கரை, முந்திரி இவற்றை சேர்த்து ஹோமத்தீயில் இட்டு செய்யப்படும் ஹோமமானது நற்பலன்களை அள்ளித்தரவல்லது என்று சொல்கின்றார்கள். 8 விதமான பத்திர புஷ்பங்கள், 8 வகை பழங்கள், 8 விதமான பக்ஷணங்கள், மிளகு, நாட்டு சர்க்கரை, முந்திரி மற்றும் 64 ஹோம திரவியங்களுடன் இங்கு செய்யப்படும் ஹோமம் மிக பிரம்மாண்டமானது. இந்த கருவறையில் உள்ள மிக தொன்மையான ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் சுதாமூர்த்தமாக இருப்பதால் மருந்து காப்புடன் கூடிய அலங்காரம் மட்டுமே செய்விக்கப்படுவது வழமையாக உள்ளது. ஹோமத்தில் கடஸ்தாபனம் செய்யப்படும் தீர்த்த ஜலத்தினை உலோக திருமேனியருக்கு அபிஷேகித்து வழிபாட்டினை நிறைவு செய்கின்றார்கள். மூலவருக்கு அபிஷேகம் இல்லை என்பதால் அவருடைய மூர்த்திகரம் அதிகரிப்பதற்காக தினந்தோறும் ஜெபம் செய்து உருவேற்றுவதாக சொல்கின்றார் இவ்வாலயத்து சிவாச்சாரியார். இத்துணை சிறப்பாக செய்யப்படும் இந்த அஷ்டமி ஹோமங்களில் பங்கேற்று வழிபாடு செய்பவர்கள் அனைத்து பலன்களையும் அடைகின்றார்கள் என்பது இங்கு வரும் பக்தர்களின் அனுபவம். அளவிலாத நற்பலன்களை அள்ளித்தரவல்ல செம்பியவரம்பல் ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை இக்காணொலி மூலம் தரிசனம் செய்கின்ற அனைவருக்கும் அவருடைய அனுகிரகத்தினால் சகல நலன்களும் கிடைத்திட பிரார்த்திக்கின்றோம். குருவே சரணம்.